தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும்தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டுமல்ல தற்போதைய தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி சமமான கல்வியை அனைத்து தரப்பும் மாணவர்களுக்கும் பெற்றுத்தருவதே நாங்கள் என்று ஏற்கும் தலைமை சபதமாகும் வாருங்கள் முடித்து காண்பிப்போம் சமக்கல்வி எங்கள் உரிமை சமக்கல்வி எங்கள் உரிமை சமக்கல்வி எங்கள் உரிமை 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 இது வந்து அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வச்சுக்கிறாங்க ஆனா பாமர மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த மாதிரி நாங்க அதை தான் கொண்டு வரோம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி இந்த மாணவர்களை முட்டாளாக்கி உட்கார வச்சிருவாங்க இதுதான் உண்மை அரசியல் நடக்குது மொழி தாய்மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது மலையாளம் கற்றுக்குங்க தெலுங்கு கத்துக்குங்க கன்னடம் கற்றுக்குங்க எந்த மொழி பிடிக்க இந்திய மொழிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்குங்க விய கம்ப்யூட்டர் பதில் பிரதான எதிர்க்கும் கூட்டம் இங்கே ஹிந்தி பள்ளி நடத்துது அவர்கள் பெற்ற பிள்ளை எங்கே பல மொழிகளை படிக்குது அரசு பள்ளி பிள்ளை எல்லாம் அழுது புழம்பி தவிக்கிறது அனைவரும்

Uh, UK போயிருக்கான் படிக்கிறதுக்காக போயிருக்கான் ஏழாம் வகுப்பு வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா அவர் யூனிக் language நான் ட்ரை பண்ணி பாக்கட்டுமா செ ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது French French தான் உங்க LANGUAGE-ஆ? ஆமா தான். எனக்கு நான் தமிழ் எடுக்கல. தமிழ் எடுக்கல. ஒலி பிள்ளைகள் படிக்கும் உம்முளி கல்வி எளிய பிள்ளைகள் படிக்க கூடாதா? உங்க வீட்டு பிள்ளைகள் மும்மொழியினை படிக்க எங்க வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதா?

Look okay. up, so